வருடம் 1947. பாகிஸ்தான் இந்தியாவை விட்டு பிரிந்து தனி நாடான போது எல்லைப்புறத்தில் லட்சக்கணக்கான மக்கள் மத கலவரங்கள் காரணமாக அர்த்தமற்ற முறையில் பலியாகி போயினர். நான் இது குறித்து ஆழமாக சிந்திப்பதுண்டு. இன்றைக்கு மீண்டும் இஸ்லாமிய தீவிரவாதிகள் இந்திய மண்ணில் புகுந்து இந்துக்களை தாக்குகிறார்கள். இதில் வினோதமான உண்மை என்னவென்றால், முஸ்லிம்களும் இந்துக்களும் உயர்மட்டத்தில் தெரிந்தோ தெரியாமலோ ஒரே கடவுளைத்தான் வணங்குகிறார்கள் என்பதுதான். இதை உங்களால் நம்ப முடியலை இல்லையா? இப்போ இந்து மதத்துக்கும் இஸ்லாத்துக்கும் இடையில உள்ள சில ஒற்றுமைகளை பார்ப்போம். முதல்ல இந்த ரெண்டு மதங்கள்லையுமே நல்லவனோ கெட்டவனோ அவன் போர்க்களத்தில் செத்து போனான்னா நிச்சயமா மோட்சம் போய் சேர்ந்துடுவான். அது மட்டும் இல்லாமல் அவனுக்கு அந்த தேவலோக கன்னியரின் கடாட்சியமும் கிடைக்கும். மகாபாரதத்தில் கௌரவர்களுக்கு இதே வெகுமதி தான் கிடைச்சது. இன்னைக்கு நம்ம இந்து மதத்தில் இஸ்லாமிய தேவிகளான மனா, அல்வுசா மற்றும் ஆண் தெய்வம் ஹியூபல் ஆகிய மூவரும் முருகன், வள்ளி, தெய்வானை என்ற முறையில் சிறப்பாக காணப்படுகிறார்கள். இதுக்கு மேலே முஸ்லிம்கள் மெக்கா போகும்போது அவங்க வேட்டி கட்டிக்கிட்டு தான் அலைவாங்க. இந்துக்கள் சாமி சிலையை சுற்றி சுற்றி வர்றது மாதிரி அவங்க காபாவை சுற்றி வருவாங்க. அதுக்கு மேலே அந்த கருங்கல்லில் அங்கே அதில் யோனி பூஜை பண்ணுவாங்க. அதுக்கு பிறகு அவங்க திருப்பதியில் பண்ணுறாங்களே அதே மாதிரி மொட்டை அடிச்சுக்குவாங்க. எவ்வளோ ஒத்துமை பார்த்தீங்களா? அதுக்கு மேலே அவங்களுடைய கடவுள் அல்லாஹ் நம்முடைய அகத்தியரை போன்றவர். ஏன் தெரியுமா? பைபிளின் பிரகாரம் பாபேல் கோபுரத்தில் யெகோவா தெய்வம் மனித மொழியை குழப்பி போட்டபோது லூசிபர் என்ற சாத்தானின் நீரடி பாதாள லோகத்திலிருந்து வந்த சுமேரியாவின் ஓவானஸ், இந்தியாவின் அகத்தியர் மற்றும் அரேபியாவின் அல்லாஹ் போன்றவர்கள்தான் மக்களுக்கு மீண்டும் மொழிகளை கற்பித்தனர். அதனால தான் ஹீரா குகையில் முகமதை சந்திச்ச அந்த பயங்கரமான பூதம், ஓதுவீராக உம் இறைவன் மாபெரும் கொடையாளி, அவனே எழுதுகோலை கொண்டு கற்றுக் கொடுத்தான், மனிதனுக்கு அவன் அறியாதவற்றையெல்லாம் கற்றுக் கொடுத்தான் என்று கூறியது.
இந்த செயல்தான் அல்லாவை சாத்தானின் பாதாள லோகத்துடன் இணைக்கிறது. மேலும் சிறுவனாக இருந்தபோதே முகமது சாத்தானின் தூதுவர்களால் குறிவைக்கப்பட்டார் என்பது உங்களுக்கு தெரியுமா? இது குறித்து நான் ஆங்கில மொழியில் The Grooming of a Prophet என்று ஒரு காணொளி செய்துள்ளேன். தயவு செய்து அதையும் காணுங்கள். இதையெல்லாம் பார்க்கும்போது இந்து மதமும் இஸ்லாத்தும் லூசிபரின் நீரடி பாதாள லோகத்துடன் இணைந்திருப்பதை நம்மால் காண முடிகிறது. அப்போ அவங்க ரெண்டு பேரும் சண்டை போடக்கூடாது இல்லையா? உண்மையில அவங்க ரெண்டு பேருமே நல்லவங்க தாங்க. ஆனா அவங்களுக்கு மதம் என்ற பெயரில் பல கட்டளைகளை கொடுத்து மற்றவங்களை கொல்ல வைக்கிறது சாத்தானுடைய வேலைங்க. அதுக்கும் ஒரு காரணம் உண்டு. ஏன்னா சொர்க்கத்திலிருந்து துண்டிக்கப்பட்ட சாத்தானுக்கும் அவனுடைய சகாக்களுக்கும் உடம்பின் உயிர் துடிப்பு குறுகி கொண்டே போகிறது. அவர்கள் உயிர் வாழ ரத்தம் மிகவும் அவசியம். அதை பெறுவதற்கான குறுக்கு வழி மனிதர்களை ரத்தம் சிந்த செய்வதுதான். இந்த நிலையில் நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் இந்த கபட நாடகம் ஆடும் போலி தெய்வங்களை தூக்கி எறிந்துவிட்டு நமது பரம தந்தையான உண்மையான இறைவனை பற்றி கொள்ள வேண்டும். அவர்தான் நம்மை பாவத்திலிருந்து மீட்டு ரட்சிக்க தன்னுடைய ஒரே பேரான குமாரன் இயேசுவை நமக்காக சிலுவையில் பலியாக ஈந்தவர். இதே இயேசுதான் யூதம், கிறித்தவம், இஸ்லாத் என்ற மதங்கள் உருவாகுவதற்கு பல நூற்றாண்டுகளுக்கு முன்னமேயே இந்திய வேதங்களில் நிஷ்களங்க புருஷர், நரநாராயணர், பிரஜாபதி என்றெல்லாம் அழைக்கப்பட்டு அவர் மனித குலத்தின் பாவங்களுக்காக இறைவனால் பலியாக கொடுக்கப்படுவார் என்று எழுதப்பட்டுள்ளது. இன்று தங்களை தாழ்த்தி கொண்டு இயேசுவின் சிலுவை பலியை ஏற்றுக்கொள்ளும் ஒவ்வொரு நபரும் தாங்கள் மரிக்கும் தருவாயில் நமது பரம தந்தையான இறைவனிடமும் அவரது மகனான இயேசுவுடனும் சுவர்க்கம் சென்றடைவார்கள். இதுதான் நற்செய்தி நண்பர்களே. நாம் அனைவரும் நமது வாழ்விற்கு சரியான தேர்வுகளை எடுப்போம் என்பது என்னுடைய பிரார்த்தனை. எனது இந்த வீடியோவை பார்த்ததற்கு மிக்க நன்றி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.